வெஸ்டர்ன் டாய்லெட் மேல நம்ம வச்சுட்டோம்னா முட்டிக்கு யாராவது ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கோம், கால்ல ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கோம்னா முட்டி மடியாத இருக்கிறதுக்கு அதுக்கு மேல ஒரு ஸ்டூல் போட்டுக்கிறத விட இதை போட்டு இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி பொருள் எல்லாமே நம்ம இருக்கிற ஏரியாலேயே ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கிறது. இந்த மாதிரி பொருள் எல்லாமே Nachiyappa street, Mylapore, happy zone. So பெரியவா ஆத்துல இருக்கா இல்ல சின்ன வாழ்க்கை கூட டைப்பர் போடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா இந்த டைப்பர்ஸ் எல்லாமே 250 ருபீஸ் 10 பீஸ். இது எல்லாமே ஹோல்சேல் ரேட்ல இருக்கு. சோ நீ கேப் எல்லாம் வந்து 150 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. பிளாட் ஃபுட் இருக்கிறவாளுக்கு, கால் ஆணி இருக்கிறவாளுக்கு, சுகர் இருக்கிறவாளுக்கு இல்லாம இந்த மாதிரி ஆத்துல நம்ம போட்டுட்டு சும்மா மசாஜ் பண்ணிக்கிற மாதிரி அக்கு பிரஷர் செப்பல்ல இருந்து எல்லாமே 300 ரூபாயில இருந்து அவைலபிள் இருக்கு. இதெல்லாம் நம்ம போடும் போது இதோட மேல் பெல்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேஷனா வச்சிருக்கிறதுனால இது எம்சிஆர் எம்சிபின்னு கூட யாருமே சொல்ல முடியாது. பிளாட் ஃபுட் இருக்கவாளுக்கு அவளே அளந்து நமக்கு எவ்வளவு ஆர்ச் வேணுமோ அந்த ஆர்ச் படி வச்சு கொடுக்குறா. நம்ம வந்து இந்தியன் டாய்லெட் வச்சிருந்தா வெஸ்டர்னா மாத்துறதுக்கு வீல் சேர்ஸும் வாக்கர்ஸும் 10 ரூபாயில இருந்து அவைலபிளா இருக்கு. ஒரு நாளைக்கு வாக்கரோட ரெண்ட் 10 ரூபாய். ஆனா மினிமம் 15 டேஸ்க்கு நம்ம அதை எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம ரெண்ட்டுக்கு எடுக்கிற எல்லாத்துக்குமே வித் டெபாசிட்டோட தான் நம்ம எடுக்கணும். நம்ம பொருளை கொண்டு வந்து ஜாகிரதையா கொடுக்கும்போது டெபாசிட் நமக்கு திரும்பி கொடுத்துருவா. டாய்லெட் ஐட்டம்ஸ் எதுவுமே ரெண்ட்டுக்கு கிடையாது. மினிமம் 450 ருபீஸ்ல இருந்து ஆரம்பிக்கிறது. ஒரு ஐசியூட செட்டப் அப்படியே ஆட்ல பண்ணி தரா. ஆக்சிஜன் வேணும்னா ஆக்சிஜன், இந்த மாதிரி ட்ரிப்ஸ் போடுறதுக்கான மிஷின்ஸ், இந்த மாதிரி பெட், இந்த மாதிரி பெட் எல்லாம் ரெண்ட்டுக்கு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செட் பண்ணி கொடுக்கணும்னா இவாளே வந்து ப்ராப்பரா செட் பண்ணியும் நமக்கு கொடுத்துருவா. சோ இந்த மாதிரி ஆக்சிஜன் போடுறது, இந்த மாதிரி டியூப்ஸ், இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட் எல்லாமே இவ கிட்ட அப்டேட்டடா வச்சுட்டு இருக்கா. சோ குழந்தைகளுக்கான ட்ரை ஷீட்ஸ் எல்லாமும் அவைலபிளா இருக்கு. ரப்பர் ஷீட்ஸும் இங்க அவைலபிளா இருக்கு. எனக்கு இந்த இன்சோல் மட்டும் வேணும்னா இந்த மாதிரி ஆர்ச் வச்சதும் இருக்கு, இந்த மாதிரி பிளாட் இன்சோலும் இருக்கு. சப்போர்ட் பெல்ட் ஐட்டமா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா நம்ம கால்ல கெட்ட விரல் மட்டும் கொஞ்சம் தனியா வெளியில நிக்கும். அவளுக்கு இந்த மாதிரி கிரிப் இருக்கு. இந்த மாதிரி இன்சோல்ஸ் வந்து சிலிகான் வெரைட்டிலையும் வச்சுட்டு இருக்கா. விரல் எடுக்கிற அளவுக்கு சுகரோட பாதிப்பு ஜாஸ்தியா இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு கஸ்டமைஸ்டா இந்த மாதிரி செப்பல் பண்ணி தரா. டெம்பிள் சாக்ஸஸ் இங்கேயும் அவைலபிள் இருக்கு. இது வந்து ஜெல் சாக்ஸ். ரொம்ப கைண்டான ஸ்டாஃப்ஸ் இருக்கா. அவளே பொறுமையா நமக்கு செப்பல் முதற்கொண்டு கால்ல அழகா போட்டே காட்டுறா. மெடிசன் சம்பந்தப்பட்ட அத்தனை பொருளும் ஒரே இடத்துல கிடைக்கிறது. Happy zone, Nachiyappa street, Mylapore. Phone நம்பரும் கொடுக்குறேன், இவளோட வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். ஆல் ஓவர் இந்தியா ஷிப் பண்றா. வேணுன்றவா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணா உங்க ஆத்துக்கே வந்துரும் எல்லாமே. திடீர்னு எனக்கு இது தேவைப்படுறதுன்னா நீங்க போர்ட்டர் புக் பண்ணாலும் அவ அமுச்சிடுவா. போர்ட்டர், டன்சோ எல்லா சர்வீஸுமே இருக்கு.